அனு, உன்னை பார்க்கணும் போல இருக்கு. எப்படி பார்க்கறது? பக்கத்துல தான் இருக்கான், பத்து நிமிஷம் தான். போயிட்டு வண்டி எடுத்துட்டு போயிட்டு வந்துருவோமா? சரி வேண்டாம், அதுக்கப்புறம் அதுவும் ஒரு பிரச்சனையா வரும். ஏற்கனவே போனதே பிரச்சனையா இருக்கு. சரி அவளுக்கே கேட்போம் ஃபோன் பண்ணி. ஃபோன் எடுப்பாளா?
ரகு, ரகு.
ஆ வா பிரியா, உள்ளதான் இருக்கேன் வா. என்ன மேடம், எங்க கிளம்பிட்டீங்க?
ரகு கொஞ்சம் என் கூட வாம்ல.
எங்க?
இங்க முத்துமாரி அவங்க குடும்பத்தோட வந்து பட்டு எடுக்க போறாங்களாம். அதான் என்னையும் கூட்டிட்டு போறதுக்கு வந்திருக்காங்க. பட்டு என் இஷ்டத்துக்கு எடுத்துக்கலாம்ல, அதான் நீயும் வாழ. வீட்டுல எல்லாரையும் கூப்பிட்டு பார்த்து யாரும் வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் மட்டும்தான் போறேன். அதான் உன்னையும் கூட்டிட்டு போலான்ட்டு வந்தேன்.
நான்லாம் வரல. ஐயோ, அவங்க கூடலாம் எனக்கு செட் ஆகாது.
ஏம்ல இப்படி சொல்ற? நாளைக்கு நீ அனுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அந்த குடும்பத்துல தானே இருக்கணும். ஏம்ல சிரிக்கா?
இன்னும் அவ ஓகேவே சொல்லல, அதுக்குள்ள நீ கல்யாணம் வரைக்கும் போயிட்டல, அதான்.
ரகு வாம்ல, சொல்றது கேளு.
இல்ல பிரியா, எனக்கு வேலை இருக்கு பத்துக்கோ. ஆமா நீ போயிட்டு வா சரியா?
இது அனு கூப்பிட்டு இருந்தா மட்டும் போயிருப்பல நீ? ஆ
லூசே கோபப்படாத லூசே, சொல்றது கேளு. முத்து மாதிரிலாம் வரான்ல, அப்புறம் என்ன உனக்கு?
ஏம்ல இப்படி பண்றா? உனக்கு நான் மட்டும் எல்லாத்துக்கும் நான் வாரேன்ல, எனக்கு மட்டும் நீ வரவே மாட்டேங்க. ஆமா
சரி வரேன் போ. அனு வரால எப்படி?
அதுல தெரியாது.
சரி லூசே கோபப்படாத, கிளம்புற போ.
தேங்க்ஸ்ல ரகு.
சரி சரி கிளம்புற போ.
ரகு உண்மையாவே அனு வரான்னு நினைக்கிறேன்.
உண்மையாவா சொல்ற?
ஆமால அனு வரா.
சரி சரி நானும் வரேன்.
ரகு இப்ப எனக்காண்டி வரியா இல்ல அனுக்காண்டி வரியா?
இதுல என்ன லூசு சந்தேகம், அனுக்காண்டிதான்.
ரகு
நான் சும்மா சொன்ன, உனக்காண்டிதான் வரேன் சரியா? போ.
உண்மையா தானே சொல்றா?
ஆமா.
பொய் சொல்லலையே?
இல்ல. சரி மிரட்டாத போ, நான் போய் ட்ரெஸ் மாத்திக்கிட்டு வரேன், போவோம்.
ரகு முதல்ல நான் போறேன் சரியா? நான் போயிட்டு அனு அனுப்பி வைக்கிறேன். ஆ
லூசி தேவையில்லாத பிரச்சனை பண்ணிடாத. ஆமா எல்லாரும் இருக்காங்கல்ல.
அதை நான் பாத்துக்கிறேன் சரியா? அனு வாயில இருந்து இன்னைக்கு உன்னை லவ் பண்றா அப்படின்னு சொல்ல வைக்கிறோம் ரெண்டு பேரும்.
உண்மையாவே லூசு சொல்றா?
ஆமா ரகு, இன்னைக்கு அனு கிட்ட நம்ம கேக்குறோம்.
அவெல்லாம் சொல்ல மாட்டா. ஹம்.
நீ ஏம்ல கவலைப்படுற? நான் இருக்கேன்ல சரியா? நான் ஓகே பண்ணி தரேன். ஏம்ல எப்படி நக்கலா சிரிக்கா என்ன பார்த்து?
ஒன்னும் இல்ல சும்மாதான் போ. அவெல்லாம் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா, ஒத்துக்கவே மாட்டான். ஆமா எவ்வளவு அஞ்சு வருஷமா கெஞ்சிக்கிட்டு இருக்கேன், அவன் சொல்ல மாட்டேங்கா. இவ போனோடனே கேட்டோடனே சொல்லிடுவாளா?
அதை நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கு பாரு உன்னை தேடி எப்படி ஓடி வரான்னு சொல்லிட்டு.
ம் பாப்போமே.
நான் சொல்ற வரைக்கும் நீ வந்து கேட்டுக்கிட்டே தான் நிக்கணும் சரியா? வரவே கூடாது.
சரி சரி லூசே, எதுவும் பெருசா பிளான் பண்றேன்னு நினைக்கேன். தேவையில்லாம பிரச்சனை இழுத்து விட்டுறாத.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் பாத்துக்கிறேன்.
ம் அனு, உன்னை இன்னைக்கு பார்க்க போறேன். எப்படி பார்க்க போறேனே தெரியல, சந்தோஷமா இருக்கு. ஆமா உன்னை எப்படியாச்சும் பார்க்கணும்னு நினைச்சேன். ம் சரி வாரேன் இன்னைக்கு.
எங்க
சொல்லு பத்மா, என்னாச்சு?
என்னங்க நீங்க வேலை எவ்வளவு கிடக்கு, இங்க உட்காந்துக்கிட்டு கூலா பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
பத்மா நல்லா கண்ணை திறந்து பாரு, பேப்பர் இல்ல புக்கு.
சரி என்னமோ. ஆமா வேலை இருக்கு இப்ப உட்காந்துக்கிட்டு நீங்க ஹாயா என்ன பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா புக்கு இது அது நீட்டு இருக்கீங்க.
என்ன வேலை?
என்னங்க எப்படி கேட்டுட்டீங்க? கல்யாணத்துக்கு நாள் போத்த குடிச்சாச்சு, நிச்சயதார்த்தத்துக்கு இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்கு. இனி பத்திரிக்கை அடிச்சு எல்லாருக்கும் கொடுக்க செய்யணும். அதுக்கப்புறமா என்ன வேலை இருக்கு, நகை எல்லாம் மாத்தணும்னு சொல்லிட்டாவ. ஏம்டி நகை இருக்கிறத கொடுக்க வேண்டியது தானே? ஏமா அதெல்லாம் பழைய மாடல் அவ வேண்டான்னு சொல்லிட்டாமா, எல்லாமே எனக்கு மாத்தி வேணும் அப்படின்னு சொல்றா. ஆமா இப்ப என்ன ஒரு ஐம்பது பவுன் கிட்ட அவளுக்கு வந்து அவளுடைய நகை இருக்கு, இன்னும் முப்பது பவுன் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா முடிவு எடுத்திருக்கோம். அது என்னுடைய நகை அவள்தெல்லாம் இருக்குல்ல, அதை மாத்தி அப்படியே கொடுத்துடலாமேன்னு பாக்கமா. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ஐம்பது பவுனே போதும். ஆமா எதுக்கு இப்ப போட்டு மாத்திக்கிட்டு இருக்கீங்க? பாத்தியோ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. ஆமா எப்பா எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஆமா எனக்கு எல்லாமே புது நகையா தான் வேணும். ஆமா
மக்கா பாட்டி சொல்ற மாதிரி இப்போ மாத்தணும்னு வச்சுக்கோ, ஒரு சவரத்துக்கு ஒரு கிராம் படி பிடிச்சிக்கிறாங்க மக்கா, வேஸ்டா தானே பேரம். அப்ப முப்பதுன்னா முப்பது கிராம் ஆறு சவரன் கிட்ட பேரம்ல நம்மளுக்கு. என்ன சொல்றா?
அதெல்லாம் பழைய நகை, எனக்கு எதுவுமே வேண்டாம். பழைய நகையா? பழைய நகையெல்லாம் இல்ல. ஆமா எல்லாமே வந்து ஆசாரி கிட்ட கொடுத்து செய்ய சொல்லியிருக்கு, புதுசுதான் எல்லாம். அதையே கொடுக்கும் எடுத்துட்டு போ. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு புதுசா வேணும். ஆமா இங்க பாருடி, உனக்கு என்ன ஒரு பொண்ணு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கியோ? இன்னொருத்தியும் இருக்காளா, அவளுக்கு செய்ய வேண்டாமோ? அவளுக்கு எல்லாம் எங்க அப்பா செய்வாரு. கிளவி எங்க அப்பாவும் எங்க அம்மா ஒத்துக்கிட்டா கூட நீ சும்மா இருக்க மாட்டே போலியே. ஆஹ் என்ன வரத்து வாரா கல்யாணத்துக்கு முன்னாடியே. இங்க பாரு, மொத்த நகை எடுத்துட்டு போனேன்னு வச்சுக்கோ, அங்கனே மொத்தத்தையும் எடுத்துக்கிட்டு உன்னை ஏமாத்தி நிறுத்திடுவாளுங்க. அதனாலதான் சொல்றேன், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், எனக்கு எல்லாம் தெரியும். இங்க எங்க பேச முடியுதுன்னா பேசினாலேயே சண்டை தான் வருதுன்னு நம்மள இது பண்ணிடுறாளுங்க. நல்ல ஆளுதான் நீ. ஆமா அங்கனே அத்தைக்கு மாமாக்கு சண்டையை முட்டி விட்டு தானே இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா நீ. அமைதி இருமக்கா, பாட்டி ஆரம்பிச்சா நிறுத்த மாட்டா. ஏம்மா அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆமா நான் எனக்கு புது நகை தான் வேணும் சொல்லிட்டேன்.
சரி மக்கா, அப்பா ரெடி பண்ணி தரேன் எல்லாத்தையும், சரியா?
ம் சரி. அப்ப நான் பட்டு எடுக்க போறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க, அங்கன போறேன் சரிங்களா? எட்டி ரகுவை கூட்டிட்டு போ. அவனெல்லாம் கூட்டிட்டு போக முடியாது. எட்டி கூட்டிக்கிட்டு போவனே, தனியா இருக்கும்ல பிள்ளை, அவனெல்லாம் கூட்டிட்டு போக முடியாது. ஏமாக்கா சொல்ற அப்படி? இல்லம்மா அவன் சட்டை மாத்திக்கிட்டு இருக்கான், வாரேன்னு சொல்லியிருக்கான். நான் முன்னாடி போறேன்னு சொன்னேன். சரின்னு போ சட்டை மாத்திட்டு வரேன்னு சொன்னாமா, வேற எதுவும் இல்லை.
ஆ சரி சரி, பாத்தி இருந்து பொறுமையா நடந்துக்கணும் சரியா? அங்க போயிட்டு கோவம்லாம் படக்கூடாது, வீட்டுல கோவப்படுற மாதிரி.
எப்போ அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டேன். யாராச்சும் எதனா கேட்டாங்கன்னா அமைதியா பதில் சொல்லிட்டு வரணும் சரியா? ஆ சரி. அந்த கழுத்துல ஏதாச்சும் நகையை போட்டுக்கிட்டு போனா என்ன, வெறும் கழுத்தால போறா? ஆரம்பிச்சுட்டா கேள்வி. ஏம்மா நான் போயிட்டு வரேன். எப்ப நான் போயிட்டு வரேன். ஏட்டி அந்த கழுத்துல ஏதாச்சும் நகையை போட்டுட்டு போ. பாட்டியா இதான் ஸ்டைலு, அதெல்லாம் வேண்டாம். என்ன ஸ்டைலோ குயிலோ. ஆமா சரி, என்ன இந்த பசங்க சொல்லுறதே கேட்க மாட்டேங்குது இந்த காலத்துல. ஒரு சொல்லு கேட்கறதுக்குள்ள ஓயாயிரம் சொல்லு சொல்லுதுங்க நம்மளுக்கு திருப்பி. ஏம்மா நீ சாப்பிட வரியா? எனக்கு வேண்டாம், இப்பதானே காப்பி குடிச்சிருக்கேன், கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன் சரியா? மாப்பிள்ளைக்கு வேணா சோறு கொடு. ஆ சரி.
இல்ல பத்மா, எனக்கும் வேண்டாம், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு வெளியில, நான் போயிட்டு சரியா வாரேன். மதியம் போல போவோம் நகை மாத்துறதுக்கு. அவ எல்லாத்தையும் புதுசு தானே வேணும்னு சொல்றா, முப்பது பவுன் தானே, சரி மாத்திட்டு வருவோம் என்ன?
ஏங்க முப்பது பவுன்னா முப்பது பவுனே வராது இல்லைங்க, குறையும்ல. அதுக்கு என்ன பண்ண? ஏட்டி அவ ஆடுதான்னு நீயும் கூட சேர்ந்து ஆடாத. என்னம்மா சொல்றா? ஆமாட்டி, உன் அண்ணங்காரன் இருக்கானா, உன் அண்ணங்காரன் போடுவான். அதுக்கப்புறம் அவங்க தங்கச்சி இருக்கால, அவ போடுவா. அதுக்கப்புறம் நீங்க எத்தனை செய்முறை செஞ்சிருப்பீங்க, எல்லாம் வரதானே செய்யும். அது அப்படி இப்படின்னு ஒரு பத்து வந்துரும். சரியா? இருக்கிறத வரைக்கும் மாத்திக்கிட்டு வாங்க. ஆ போதும். என்னம்மா சொல்றா நீ? அப்படி பண்ண முடியாதுல்லம்மா, வரும் வராமையும் இருக்கும். நம்ம முன்னாடி எடுத்து வைக்கணும்லம்மா.
அப்படி இல்ல பத்மா, உங்க அம்மா சொல்றதா சரி. எப்படியானாலும் ஒரு பத்து சவரன் கிட்ட வரும், நம்ம பாத்துக்கலாம்.
சரிங்க.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா, நான் போயிட்டு வரேன். சரியா? நான் வண்டி எடுத்துட்டு போறேன். காரு ரகு கிட்ட கொடுத்து விடு. ரகுவும் பிரியாவும் போட்டோம். ஆ
ஆ சரிங்க. அனு பாத்து இருந்து பத்திரமா போயிட்டு வரணும் சரியா? ஆ போறவங்களுக்கு தொல்லை கொடுக்க கூடாது. ஆ என்னம்மா அம்மையால வர முடியல, அம்மைக்கு காலு ரொம்ப வலிக்கு வத்துக்கோ. உனக்கு என்ன வேணுமோ நீ எடுத்துக்கோ சரியா? நான் அத்தைகிட்ட காசு கொடுத்து விடுறேன், அவங்க காசு கொடுத்துருவாங்க. என்ன சொல்றா? சரிம்மா.
இலவசியக்கோ, நீங்க ஏன் பயப்படுறீங்க?
சொல்லு சின்ன பொண்ணே.
அத நாங்கெல்லாம் போறோம்ல, அணுவை நாங்க பத்திரமா பார்த்து இருந்து கூட்டிட்டு வருவோம். சரிங்களா? நீங்க எதுக்கு பயப்படுறீங்க வீணா? நாத்தி என்ன அவ கழுத்துல இருக்கிற நகைக்கு ஆசைப்பட்டு அவ புடுங்கிட்டு ஓடிடுவான்னு நினைக்கீங்களோ?
என்ன
சும்மா நாத்தே.
அப்படியெல்லாம் இல்லம்மா, இருந்தாலும் சொல்லி விடனால பிள்ளைகிட்ட இது வரைக்கும் அங்க மாதிரி எங்கேயுமே கூட்டிட்டு போனதில்ல, பிள்ளைய வீட்டுக்குள்ளேயே இருந்து வளர்த்துட்டேன். அதான் வேற ஒண்ணும் இல்லம்மா. இப்பதானே முதல் முதல்ல உங்க கூட எல்லாம் சேரா அவ, இதனால வீட்லயே தானே இருப்பா, அதுதான் சொல்றேன் எப்படி இருந்துக்கணும்னு சொல்லி.
இதுல என்ன இருக்கு, பரவாயில்ல, பிள்ளைய நாங்க பாத்துக்கிறோம், நீங்க பயப்படாதீங்க. நீங்களும் வந்தீங்கன்னா நல்லா ஜாலியா போயிட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வரலாம்.
எனக்கு கொஞ்சம் காலு வலிக்குமா, அங்கன இங்கனே அலைய முடியல அதான். சரி சரி, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, துட்டை என்கிட்ட கொடுங்க, அனுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன் சரியா?
ஏனாத்தே அதுல இருந்து பாதி துட்டு அமுக்கு இருக்கா?
<laughs> என்னி அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஆமா, என் புருஷனும் வாரான் காசு எடுத்துக்கிட்டு, நாங்க எடுத்துப்போம். ம் இங்க பாரு நாலு முடி, தேவையில்லாம என்னை பத்தி சிரிக்காத சொல்லிட்டேன். நாத்தே சொன்னதும் அண்ணி என்கிட்ட வராது சொல்லிட்டேன். நான் ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு ஒரு படியெல்லாம் இருக்க மாட்டேன், மூஞ்சிலே ஒரு அப்பா பிடிவேன். ம் நீ அப்புறம் வரைக்கும் நான் வாங்கிட்டு இருப்பனோ. சரி சரி, சண்டை போடாதீங்க. ஹேக்கோ உன் மருமவ என்ன இன்னும் காணோம்? வருவாமா, ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
இப்பவுமே பரவாயில்லையே நம்ம லட்சு மருமவளுக்கு அரை மணி நேரம் டைம் வேணும்லாம் கேக்கா. ஆஹ் பின்னாடி எப்ப விரட்டி விடுறாளோ தெரியல.
சின்ன பொண்ணே.
லட்சு சும்மா தானே சொன்னேன், உடனே சின்ன பொண்ணேன்னு வந்துடாத.
அவ வாரேன்னு சொன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா. அந்த ரகு தம்பிக்கு ஏதோ நேரம் ஆகும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, என்ன ஏதுன்னு தெரியல.
ரகு தம்பியுமா வராரா?
ஆமா, அவங்க வீட்டுல எல்லாருக்கும் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு யாரும் வரலன்னு சொல்லிட்டாங்க. பொண்ணை மட்டும் எப்படி தனியா அனுப்புவாங்க? அதான் அந்த ரகு தம்பி வாரேன்னு சொல்லியிருக்காரு போல, அவனையும் கூட்டிக்கிட்டு வாரேன்னு சொல்லிட்டு இவ போயிருக்கா.
ஓஹோ அப்படி கதையா, சரி சரி. லட்சு மருமவ வரான்னு நினைக்கேன். சரி சரி, முறைச்சுக்கிட்டு இருக்காத, பயந்துர போறா.
சின்ன பொண்ணே கொஞ்ச நேரம் அமைதியா இரு சின்ன பொண்ணே.
எக்கோ எல்லாம் ஒரு ஜாலி கதைனே பேசிட்டு இருக்கோம்.
சரிம்மா. அப்ப லட்சுமி சொல்லி லட்சுமி. சரி சரி, அப்போ முத்துமாரி அக்கௌண்ட்டுக்கு ஒரு பத்தாயிரம் போல அனுப்பி விட்டுருக்கம்மா. அதை எடுத்து அவளுக்கு ட்ரெஸ் என்னென்ன வேணும் எது எது வேணும்னு சொல்லி வாங்கி கொடு சரியா? அவ வாய் திறக்க மாட்டான், அமைதியாக தான் நின்னுகிட்டு இருப்பா. எதையாச்சும் பார்த்து எடுத்து கொடுங்க நல்ல கலரா சரியா? ரெண்டு சேலை போல எடுத்து கொடுமா. ஆ சரி, அதை நாங்க பாத்துக்கிறோம். எதுக்கு நீ காசு கொடுக்கா வீணா, நான் தான் எடுத்து கொடுப்பனே கல்யாணத்துக்கு. அப்ப எல்லாருக்கும் லட்சு ரெண்டு ரெண்டு சேலை எடுத்து தருவா.
ஆமா இரு, ஓசிலேயே வாங்கிட்டு போயேன். ஆ நல்லா வர வரத்து. அதுவும் அண்ணன் பொண்ணு அதனால எடுத்து கொடுக்கா லட்சு, உனக்கு எல்லாத்தையும் தருவாங்க.
நாத்தி நீயும் வேணும்னா ஒரு ஒரு சட்டை எடுத்துக்கோங்க எல்லாருக்கும், சரியா? முத்து மாதிரி சொல்லியிருக்கான் எல்லாருக்கும் எடுத்து தருவோம் கல்யாணத்துக்குன்னு. என்னி நான் சொன்னால நம்ம லட்சு ரொம்ப நல்ல லட்சுன்னு.
நேத்து தான் சொன்னா லட்சு நல்லா மோசமான ஆளு, ஒரு பால் கூட போட்டு தர மாட்டேங்கா, மாடு அத்தனை பின்னாடி கட்டி வச்சிருக்கான்னு.
இனி சும்மா இருங்க நீ. இங்க பாருங்கக்கோ, நான் அப்படி சொல்லவே இல்லை, எங்க அண்ணியா தான் சொல்றாங்க, நீங்க ஏதோ தப்பா எடுத்துக்காதீங்க. ஆ ஆ சரி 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 லட்சுமி, நான் போயிட்டு வரேன், பிள்ளைய பாத்துக்கோங்க. ஆ சரிம்மா. இங்க பாரு அனு, ஏதாச்சும் வேணும்னா அத்தை கிட்ட கேளு, சரியா? வாயை திறக்காம இருக்க கூடாது, என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு வாங்கி இருந்து பழகிக்கோ. ஆ சரிம்மா. சரிம்மாக்கா, சாப்பிடு சரியா? மதிய சாப்பாடு ஏதாச்சும் வாங்கி தர சொல்லி கேட்டு சாப்பிடு, பசிச்சுச்சுன்னா. ஆ ம் சரிம்மா. சரி அம்மா போயிட்டு வரேன் சரியா? பாத்திருந்து போயிட்டு வா.
ஐயய்யய்ய, நம்ம இளவரசி அக்கா என்ன இப்படியெல்லாம் அந்த பிள்ளைய போட்டு தாங்கு தாங்குன்னு தாங்காங்க. கல்யாணம் முடிச்சு கொடுத்தா பின்னாடியே ஓடிடுவாங்கன்னு நினைக்கேன்.
பின்ன இருக்காதா சின்ன பொண்ணே, ஒரே பொண்ணுல.
ஆ சரி சரி, வர மாப்பிள்ளை தான் பாவம்.
ஏன் சின்ன பொண்ணு என்ன கிண்டல் பண்றா? சரி பாத்து இருந்து பாத்துக்கோங்கம்மா, நான் போயிட்டு வரேன் சரியா?
ஆ நாங்க போயிட்டு வரோம், நீங்க போங்க.
சரி போயிட்டு வரேம்மா.
ஐயய்யா எத்தனை போயிட்டு வரேன், கிளம்புங்க.
சரி போயிட்டு வரேன், என்ன பார்த்து போயிட்டு வா. ஆ சரிம்மா.
ஐயய்யா இந்த அனுப்பிலேயே ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போக முடியாது போலயே, இளவரசி அக்கா போட்டு பிச்சு எடுத்துருவாங்க போலயே. போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன், போறதுக்கு மனசே வரமாட்டேங்க இளவரசி அக்காக்கு.
சின்ன பொண்ணே, ஒரே பொண்ணு பத்தியா, புருஷனா கொஞ்ச காலத்துல இறந்துட்டான், அதனாலதான் அந்த பிள்ளைய பார்த்து பார்த்து அவ வளர்க்கா. இங்க என்ன அவளுக்கு, இந்த பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா அவ சந்தோஷமா இருப்பா. அதுதான் அனுதான் அந்த டாக்டரு.
நாத்தே கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருக்கியா?
ஏன் நீ நான் சொல்ல தானே போனேன். என்னது நாத்து டாக்டருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா?
நாத்தே அமைதியாரு. அது வேற ஒண்ணும் இல்ல, பின்னாடி பிரியா மட்டும்தான் வரா மாதிரி இருக்கு, அந்த டாக்டர் தம்பி காணுமே என்னன்னு கேக்குறதுக்கு வந்திருப்பா, அதானே நாத்தே?
ஆமா நீ.
ஆ பிரியா வந்துட்டா பாருங்க. என்ன பிரியா, அந்த ரகு டாக்டர் தம்பி வரதா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நீ மட்டும்தான் வந்திருக்க?
அத்தை வேற ஒண்ணும் இல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் சின்ன பிரச்சனை ஆயிட்டு, அதான் அவங்க வருவாங்க.
என்னது பிரச்சனையா?
ஆமா மத்தவங்களாம் இங்க, நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. பிரச்சனையா? என்ன பிரச்சனையா இருக்கும்?
பிரியா மத்தவங்கன்னா யார கேக்குற?
அத்தை மாமாலாம் எங்கன்னு கேட்டேன்.
என் மாமாவை கேட்டியா இல்ல ஊ மாமாவை கேட்டியா?
அத்தை
முத்துமாரி தானே வண்டியில இருக்கான், வாங்க போவோம்.
ஆ சரி. அனு
சரி சரி வாங்க போவோம் எல்லாரும்.
நீங்களும் வாரீங்களா அனு? ஆமா சரி வாங்க போவோம். பிரியா சொல்லுங்க அனு. அது வந்து பிளான் ஒர்க் அவுட் ஆகுது. என்ன சொல்லுங்க? உண்மையாவே ரகு வரலையா? ஆமா அவங்க வரல, அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை. என்னாச்சு, என்ன பிரச்சனை? அதுவா ஆக்சிடென்ட் ஆயிட்டு.
என்ன சொல்றீங்க? ஆக்சிடென்டா? ரகு எங்க இருக்காங்க? நான் ரகு பார்க்கணும். ரகு வீட்டுல தான் இருக்காங்க, நீங்க ஏன் பார்க்கணும்னு சொல்றீங்க? ப்ளீஸ் பிரியா, என் கூட வாங்க. அதெல்லாம் முடியாது, எனக்கு நேரமாச்சு, வாங்க போவோம். ப்ளீஸ் பிரியா, நீங்க தான் அவங்கள லவ் பண்ணலன்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் என்ன? உங்களுக்கு அவனை பார்த்தாலே பிடிக்கல, அவனுக்கு என்னன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை? வாங்க போவோம். இப்ப எப்படி இருக்காங்க? அவங்க வலிக்குதுன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி இருந்தாலும் இவங்க போகணும்னு சொன்னாங்களேன்றதுனால தான் நானே வந்தேன். நான் போயிட்டு சீக்கிரமா வர போய் பார்க்கணும், என்னாச்சுன்னே தெரியல. வாங்க போவோம். ஒரு நிமிஷம் நில்லுங்க அனு, இப்படி வாங்க. முதல்ல நீங்க யாரு முதல்ல அவனுக்கு? ஆ, நீங்க அவனை பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்களா, அதோட ஒதுங்கிட வேண்டியதுதானே. இந்த மாதிரி தேவையில்லாம சீன் கிரியேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவன் தான் கஷ்டப்படுறான். ஏற்கனவே அடிபட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், இப்ப மனசாலையும் கஷ்டப்படணுமா? தயவு செஞ்சு அவனை விட்டுருங்க அனு. இல்ல பிரியா, ஒரே ஒரு வாட்டி அவனை பாத்துக்கிறேன். உங்களுக்கு தான் அவனை பிடிக்கல, அப்புறம் என்ன? நீங்க அவனை லவ் பண்ணலன்னு சொல்லிட்டீங்களே, வாங்க போவோம். பிரியா வாங்க. ஐயோ கடவுளே, எனக்கு அவனை பிடிச்சிருக்கு. <laughs> என்ன போய் சொல்றீங்களா? ஐயோ சிரிக்காத, வா பிரியா, முதல்ல அவரை போய் பார்த்துட்டு வருவோம். இங்க பாருங்க, இந்த பொய்யெல்லாம் நான் நிறைய பார்த்துட்டேன், சரியா? ம், இதோட நிறுத்திக்கங்க. பாவம் அவன் உங்ககிட்டயும் கஷ்டப்படுறான், அவங்க வீட்லயும் கஷ்டப்படுறான், வேலை செஞ்சு கஷ்டப்படுறான். எதுக்கு அவனுக்கு போட்டு இவ்வளோ டார்ச்சர் கொடுக்குறீங்க? கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா உங்களுக்காண்டி வெயிட் பண்ணிருக்கான், ஒரு சின்ன தப்புக்காண்டி. ஐயோ பிரியா, எனக்கு அவனை பிடிக்கும். ஆமா, நான் அவனை லவ் பண்றேன், போதுமா? வாங்க போய் பார்ப்போம். பிராமிஸா சொல்றீங்களா? ஆமா. அப்ப ஏன் அவன் கேட்கும் போது நீங்க சொல்லவே இல்லை? அது வந்து இப்ப இப்படி சொல்லுவீங்க, அங்க போயிட்டு இல்லைன்னு சொல்லுவீங்க அதானே? ஐயோ பிரியா, இன்னும் அஞ்சு நாள்ல அவங்களுக்கு பர்த்டே வருது, ஞாபகம் இருக்கா? ஐயோ ஆமா, நானே மறந்துட்டேன். இப்ப எதுக்கு அது? அன்னைக்கு சொல்லலாம்னு நினைச்சேன், வேற எதுவும் இல்ல. சரி வாங்க போவோம். ரகு ஒரு வழியா ஓகே சொல்லிட்டாங்க. அழுங்க, அங்க போன உடனே சிரிப்பீங்க. ரகு
பொறுமையா வா, ஏன் இவ்வளவு சத்தம்?
ரகு பின்னாடி யார் வர பாரு.
அப்படி யாரு வராங்க பின்னாடி? ஏன் இவ்வளவு சத்தம் போட்டுட்டு வர? லூசே, காலு கைய உடைச்சுக்காத கல்யாண நேரத்துல.
ரகு உண்மையா சொல்றாங்க பாரு.
அனுவா ஏன் அழுதுட்டே வரா?
ஏன்னா அந்த காரணம்.
பிரியா.
சும்மா ஓரம் பண்ணாதல, வரால பேசு. ரகு
அனு என்னாச்சு?
உங்களுக்கு ஒண்ணும் இல்லைல்ல?
எனக்கு ஒண்ணும் இல்லை. என்னாச்சு, நீ ஏன் அழுவுற?
ஸ்டெல்லா சொன்னாங்க உனக்கு ஆக்சிடென்ட்னு. அனு நான் எப்ப சொன்னேன்? நீங்க தானே சொன்னீங்க ஆக்சிடென்ட்னு சொன்னேன், அது யாருக்குன்னு சொல்லலையே.
லூசே, என்ன சொன்ன அவகிட்ட?
ரகு உனக்கு ஒண்ணு தெரியுமா? அனுக்கு உன்ன பிடிச்சிருக்கான்.
என்ன சொல்ற?
சோ அங்கதானே இருக்கா, கேளு.
உண்மையாவ சொல்ற? அனு.
ம் சொல்லுங்க.
அனு இங்க பாரேன்.
சொல்லுங்க. இங்கதான் இருக்கேன் நானும்.
பிரியா கொஞ்சம் வெளியே போ.
யாம்ல
வெளியே போ பிரியா.
போய் தொலைகிறேன்.
பிரியா யாராச்சும் வந்தா சொல்லு.
ரகு உள்ள வந்தா உனக்கு கொன்னுடும்ல.
சரி சரி, யாராச்சும் வராங்களான்னு பாத்துக்கோ.
அட பாவி.
அனு இங்க பாரேன்.
சொல்லுங்க. நான் போறேன்.
இங்க பாரு, என்ன பார்க்க தானே வந்த.
நான் போறேன்.
அனு.
அச்சோ நான் போறேன்.
சரி போ.
போறேன்.
சரி போ.
என்ன பிடிச்சிருக்கா?
ஆஹா.
பிடிக்கலையா?
இல்ல.
ஏதாச்சும் ஒண்ணுத்துக்கு இல்ல ஆமான்னு சொல்லு அனு.
நான் நான் அஞ்சு நாள் கழிச்சு சொல்றேன்.
அது என்ன அஞ்சு நாள் கணக்கு?
அதெல்லாம் கேட்காதீங்க.
அப்ப ஃபோன் பண்ணா பேசுவியா?
தெரியல.
அனு சரி வா போவோம் வெளியே.
வாங்க.
இங்க திரும்ப அனு,
ம்ஹும். சொல்லுங்க.
உன்னை எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா?
தெரியும்.
எவ்வளோ?
ரொம்ப.
இதெல்லாம் மட்டும் சொல்லு, ஆனா பிடிச்சிருக்குன்னு மட்டும் சொல்லாத, சரியா?
நான் போறேன்.
ம் சரி. பிரியா,
என்னல பிரச்சனை உனக்கு?
நீ ஏன் லூசு கோவப்படுறா?
பின்ன என்ன உனக்கு பிரச்சனை?
சரி, மாமா இங்க இருக்க வண்டி எடுத்துட்டு போக சொன்னாரு, சரியா? நான் வண்டி எடுத்துட்டு வரேன், நீங்க ரெண்டு பேரும் வெயிட் பண்ணுங்க, அதுலயே போவோம் மூணு பேரும்.
அதெல்லாம் முடியாது, நான் முத்துமாரி கூட தான் போவேன்.
பிரியா, அப்ப நானும் அனுவும் தனியா வரட்டுமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அச்சோ நான் போறேன்.